அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதின முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கிறது. ஒருவரின் ஹிஜ்ரத் உலகத்தை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அதே அவர் அடைவார். ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டால் அவளை மணப்பார். எனவே ஒருவரின் ஹிஜ்ரத் எதை நோக்கமாக கொண்டதோ அதுவாகவே அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என உமர் இப்னு ஹத்தாப் ரலி மேடையிலிருந்து அறிவித்தார்கள். ஹாரிஸ் இப்னு ஷிஷாம் ரலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நபி அவர்களே, தங்களுக்கு இறைச்செய்தி எவ்வாறு வருகிறது என கேட்டதற்கு, சில வேளைகளில் அது மணி ஓசையை போன்று என்னிடம் வரும். அவ்வாறு வருவது எனக்கு மிக கடினமாக இருக்கும். வானவர் கூறியதை நான் நினைவுபடுத்திய நிலையில் அவர் என்னை விட்டு பிரிந்து விடுவார். மேலும் சில வேளைகளில் அவ்வானவர் ஒரு ஆடவர் போன்று எனக்கு காட்சியளித்து என்னுடன் உரையாடுவார். அப்போது அவர் கூறியதை நினைவில் இருத்திக் கொள்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என ஆயிஷா அலி குறிப்பிட்டார். மேலும் கடும் குளிரான நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைச்செய்தி இறங்குவதை கண்டேன். வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகி செல்லும் போது குளிரிலும் அவர்கள் நெற்றில் இருந்து வேர்வை சொட்டும் என ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹு கூறினார்கள். ஆயிஷா ரலி கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவக்கத்தில் இறைச்செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளிலே வந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலை பொழுதின் விடியலை போன்று தெளிவாக இருக்கும். பின்னர் தனிமையில் இருப்பது அவர்களின் விருப்பமாயிற்று. ஹீரா குகையில் அவர்கள் தனித்திருந்தார்கள். தங்களின் குடும்ப குடும்பத்தாரிடம் திரும்பி வருவதற்கு முன் பல இரவுகள் அங்கே தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த நாள்களுக்கான உணவை தம்மோடு கொண்டு செல்வார்கள். அது முடிந்ததும் மீண்டும் தங்களின் துணைவியார் ஹதிஜா ரலி அவர்களிடம் திரும்புவார்கள். அதே போன்று பல நாள்களுக்குரிய உணவை கொண்டு செல்வார்கள். இந்த நிலையில் ஹீரா குகையில் அவர்களுக்கு சத்தியம் வரும் வரை நீடித்தது. ஒரு நாள் ஒரு வானவர் அவரிடம் வந்து ஓதும் என்றார். அதற்கு அவர்கள், நான் ஓதத் தெரிந்தவன் இல்லை என்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நிலையில் பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுக கட்டி அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லை என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து நான் சிரமப்பட்டு அளவிற்கு இறுக கட்டி அணைத்து என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார். அப்போதும் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லை என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்து விட்டுவிட்டு, படைத்தவனாகிய உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரால் அவனே மனிதனை கருவளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் இருந்து படைத்தான், ஓதும், உம்முடைய இரட்சகன் கண்ணியம் மிக்கவன் என்றார். மேலும் ஆயிஷா ரலி கூறினார், பிறகு இதயம் படபடத்தவர்களாக அந்த வசனங்களுடன் தம் ஹதீஜா ரலியிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாம் உறுதியாக அஞ்சுவதாகவும் கூறினார்கள். அப்போது ஹதீஜா ரலி அவர்கள், அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உணர்வுகளுடன் இறங்கியிருக்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை தாங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், உண்மையான சோதனையில் ஆட்பட்டோருக்கு உதவி புரிகிறீர்கள் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அவர்களை தம் தந்தையின் உடன் பிறந்தவரான நௌஃபல் என்பவரின் மகன் வராகாவிடம் அழைத்து சென்றார்கள். நௌஃபல் அசது என்பவரின் மகனும் அசது அப்துல் உஸ்ஸாவின் மகனும் ஆவார். வராகா அறியாமை காலத்தில் இருந்தே கிறிஸ்தவ சமயத்தை தழுவியவராக இருந்தார். மேலும் அவர் ஹிப்ரு மொழியில் எழுத தெரிந்தவராகவும் இஞ்சில் வேதத்தை ஹிப்ரு மொழியில் அவர் எழுத வேண்டும் என்று அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதியவராகவும் கண் பார்வையற்ற பெரும் வயோதிகராகவும் இருந்தார். அவரிடம் ஹதிஜா ரலி, என் தந்தையின் சகோதரன் மகனே, உன் சகோதரன் மகன் கூறுவதை கேளுங்கள் என்றார். அப்போது வரகா நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம், நாம் என் சகோதர மகனே, நீர் எதை கண்டீர் என கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் நாம் பார்த்த செய்தியை அவரிடம் கூறினார்கள். அதை கேட்டதும் வரகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம், இவர்தான் மூசாவின் இறைவன் அனுப்பிய நாமூஸ் ஜிப்ரீல் ஆவார் என்று கூறிவிட்டு, உம்முடைய சமூகத்தார் உம்மை உம்முடைய நாட்டிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் திடகாத்திரமாக இளைஞனாக இருந்திருக்க வேண்டுமே என்று கூறினார்கள். அப்போது நபி அவர்கள், மக்கள் என்னை வெளியேற்றவா போகிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், நீர் கொண்டு வந்திருப்பது போன்று சத்தியத்தை கொண்டு வந்த எந்த மனிதரும் மக்களால் பகைத்து கொள்ளாமல் இருந்ததில்லை. நீர் வெளியேற்றப்பட்டால் அந்நாளை நான் அடைந்தால் உமக்கு பலமாக உதவி செய்வேன். அதற்கு பிறகு வரகா நீண்ட நாட்கள் வாழாமல் இறந்து விட்டார். இந்த முதற் செய்தியுடன்.